கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடும் வறட்சி நிலவும் சூழலில் கே ஆர் பி அணை பூங்காவில் உள்ள மான்களுக்கு உணவு தட்டுப்பாடு. பொதுப்பணித்துறை சார்பில் மூன்று வேளை உணவு வழங்கல். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஆண்டு கடும் வறட்சி நிலவுகிறது. வடகிழக்கு பருவமழை எதிர்பார்த்த அளவு இல்லாத நிலையில் தற்போது கோடை மழையும் வராததால் மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகள் வேகமாக வறண்டு வருகிறது. மரங்கள் காய்ந்து போனதால் கால்நடைகளுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணை பூங்காவில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட புள்ளி மான்கள் வளர்க்கப்படுகிறது. இந்த மான்களுக்கு வறட்சியின் காரணமாக மர இலைகள் போதிய அளவு கிடைக்காததால் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்ததை அடுத்து பொதுப்பணித்துறை சார்பில் இரண்டு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டு புள்ளி மான்களுக்கு காலை மாலை இருவேளையும் மர இலைகளை வெட்டி எடுத்து வந்து உணவாக வழங்கப்படுகிறது. மேலும் குடிநீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டு தேவையான அளவு குடிநீர் வைக்கப்பட்டுள்ளது. பகல் நேரத்தில் மான்களுக்கு சத்தான பூசா வழங்கப்படுகிறது. இதனால் உணவு தட்டுப்பாடு தற்போது நீக்கப்பட்டுள்ளது. தற்போது புள்ளி மான்கள் துள்ளி ஓடி வருவதால் கே ஆர் பி அணை பூங்காற்று வரும் சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்துடன் மான்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். கடும் வறட்சி நிலவும் சூழலில் புள்ளி மான்களுக்கு பொதுப்பணித்துறையினர் தடையின்றி உணவு வழங்கி வருவதால் பொதுப்பணித்துறையினரை பொதுமக்கள் பாராட்டினர்.
तुमको मालूम ही कौन कर का देख लो किसको नहीं।
ख्याल में बिसर गई।
हाँ।
उत्तर उत्तर ऐसाच।
நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்தோம். கிருஷ்ணகிரி டேம் பார்க்கலான்னு சொல்லிட்டு. ஊரில் ரொம்ப வெயிலாக இருக்குது. அதான் கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டும், பசங்களுக்கு லீவ் இருக்குது, அதனால கொஞ்சம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, மானெல்லாம் இருக்குது, கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்குது. டேம் எல்லாம் தண்ணி எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வந்து போகலாம் எல்லாருமே.
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம். இப்போ இங்கே இங்கே கிருஷ்ணகிரி டேமு பக்கத்துலேருந்து சொன்னாங்க யாரோ. சரி வந்து ஒரு டைம் பார்க்கலாம் பார்த்தோம், நல்லாயிருக்கு. என்ஜாய் பண்ணுறதுக்கு ஓகே தான். பசங்க பாருங்கள், என் பசங்க ஃபேமிலி என் ஃபேமிலி இங்கே இருக்காங்க. வந்தோம், ஓகே நல்லாயிருக்கு. ஆனால் குளிக்கலாம், நல்லா ஒரு மீன் கறி நல்லா இருக்குங்க. இன்னொன்று இந்த மான் பசங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி ஆகுது மான் பார்க்கறதுக்கு. இன்னொன்று கூலிங் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்குது. வாங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். எல்லாம் வாங்க.
பெங்களூரோட கிருஷ்ணகிரி நல்லா இருக்கா? ம்.
பெங்களூரில் கூலிங் கூலிங் ஜாஸ்தி, கூலிங் இல்லை அங்கே, வெயில் ஜாஸ்தி இருக்குது. இப்போ நான் இது வர்றது நான் நாலா ட்ரிப் வந்துன்னு இருப்பேங்க. ஏன்னா அங்கே சூடு ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ இருந்தாலும் நாலா ட்ரிப் நான் வந்துன்னு இருக்குதுங்க. நல்லா இருக்குங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.